நாய் அவ்வளவுதான். அதுல என்ன நாட்டு நாய் வீட்டு நாய். ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து நான் தட்டுல சாப்பாடு வச்சா கூட சாப்பிட மாட்டான். நான் தள்ளி போனதுக்கு அப்புறம் சாப்பிடுவான். ஏன்னா அவங்கள பொறுத்தவரையில சூ சூன்னு விரட்டப்பட்டே வளர்க்கப்பட்டிருப்பாங்க இல்லையா? நான் இவங்க உரிமையோட எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா கல்ல கொண்டு ஏறிய ஆரம்பிச்சிருவாங்க. நான் அப்பா தான், நீ என்கிட்ட கேட்கலாம், நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்றத அவளுக்கு முதல்ல சொல்லி கொடுக்க வேண்டியது.
தைரியமா.
டேய் பாக்கே, இந்த நாய் செய்யாதுன்னு கூட நீங்க சொல்லலாம். ஆனா இந்த நாய் கடிக்கும்ன்ற வார்த்தை ஒரு ட்ரெயினர் வாயிலிருந்து வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் அப்பா விட்டு ஓடி போக கூடாது. அப்பா is ultimate for you. உலகமே ரெண்டா போனாலும் நீ ஃபைனலா என்கிட்ட வந்துடலாம். நான் செத்ததுக்கு அப்புறம் தான் நீ சாவ. இவ காளியம்மா, இவ பாக்யா, இவளாலதான் இவளுக்கு பிரச்சனை. அது அது எந்த டவுட்டுமே இல்லை.
இதோ இப்போவே பாத்துக்கிட்டு இருந்தோம், அடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஆஹ் இவங்க ரெண்டும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனா படங்கள்ல அப்படி கதைகள்லாம் இல்ல.
ஆ ஆ ஆ யா யா
இந்த படத்துல நிறைய டாக்ஸ் யூஸ் பண்ணிருக்கோம். இப்போ இவளை பொறுத்தவரை காளிக்கு வந்து எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஒரு ரெண்டு சிலபஸ் அவளுக்கு தெரியும், டென்த்ல இருந்து ஒரு ரெண்டு தெரியும், எம்பிபிஎஸ்ல இருந்து ரெண்டு தெரியும். ஏன்னா இந்த கதைக்கு அவ்வளவுதான் தேவை.
தேவை.
இவளை போய் ரெண்டு கால்ல நில்லு ரெண்டு கால்ல உட்காருனா அவளுக்கு தெரியாது. என்னடா ஒரு படமே நடிச்சிட்டீங்கன்னா இந்த படத்துக்கு இது தேவையில்லை. சோ அவங்க ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்கா. நான் இருந்துட்டு இருந்தாப்ப காணாம போயிடுவேன். அவ என்ன தேடுவா, மன்னிச்சு கொடு.
ஐயோ அச்சோ,
ஏன்னா என் அப்பா இருக்கும்போது என்ன யாரும் கொடுமைப்படுத்த முடியாதுன்ற ஒரு நம்பிக்கை நான் விதைச்சு வச்சிருக்கேன். சோ எனக்கு இங்க ஒரு கொடுமை நடந்துச்சு என்னன்னா எங்க அப்பா இல்ல.
இத்தனை பேரோட லைஃப் ஸ்பேன் எவ்வளவு கனெக்டடா இருக்கும். நீங்க வந்து நீங்க அந்த எமோஷன்ஸ்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க?
நம்ம ஓட்டு ஐம்பது நாய் அறுபது நாய்ன்றது நம்ம பண்றது அயோக்கியத்தை நம்ம மாறிடக்கூடாது. அதனால நம்மளும் ஊரை விட்டு தள்ளி தள்ளி வந்துட்டே தான் இருக்கும். ஊர்கள் டெவலப் ஆயிட்டே இருக்கு இல்லையா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Hi, this is Deepika from Rednool. இன்னைக்கு நம்மளோட செந்து ப்ரோ இருக்காங்க அண்ட் அலங்கோட ஹீரோயினே சொல்லலாம்.
கண்டிப்பா.
நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே உங்களுக்கு ஆஃப் கேமரால நான் சொன்னது தான், not everybody goes for அந்த நாட்டு நாய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. அது வந்து நான் நிறையவே பார்த்துருக்கேன். டாக் லவருன்னு வாங்க, ஆனால் ப்ரீட்ஸுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, ஆனால் நாட்டு நாய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் வேற லெவல். அதுக்கு தனி thank you சொல்லணும்.
Thank you thank you thank you thank you.
So
The big word for you me.
so how it is going? இப்போ இவங்களோட தான் வாழ்க்கை அப்படின்ட்டு இருக்கு.
இல்ல எனக்கு நாய் அவ்வளவுதான். அதுல என்ன நாட்டு நாய், வீட்டு நாய், கடை நாய், தெரு நாய். இங்க டிபேட் எப்படியா மாறிடுச்சுன்னா இவங்களுக்குள்ளே ரெண்டு டீம் ஆயிட்டாங்க.
ஆமா,
அதாவது ஃபாரின் நாய் வேற ஒருத்தன், லோக்கல் அப்படிலாம் இல்ல. நாய்னாலே நன்றி உள்ளது.
ஆ
கிளைமேட் சப்போர்ட்டிவா இருக்கும் நம்ம நாய்ங்க. அந்த நாய் கிளைமேட் சப்போர்ட்டிவா இருக்காது.
ட்ரூ.
அவங்களுக்கு நீங்க நிறைய பேம்பர் பண்ணணும், இவங்களுக்கு அது தேவையில்லை, அவ்வளவுதான். மிச்சப்படி ஆல் are cute. அதுல நொண்டி நாயா இருந்தாலும் கியூட் தான், நல்லா அழகா இருக்கிற நாயா இருந்தாலும் கியூட் தான்.
எஸ் எஸ்.
அதனால நமக்கு அதுல எப்போதுமே அந்த விஷயங்கள் இருந்தது இல்லை.
ம்
அந்த நாட்டு நாய் நிறைய இருக்குன்னா அடாப்ஷன் தான், வேற என்ன பண்றது, நம்மளே இதுங்களுக்கு செய்யலைன்னா வேற யார் செய்வா அப்படின்றது தான்.
ம் ம் ம்
இந்த படத்தை பொறுத்தவரையில கதை அந்த நாட்டு நாயை டிமாண்ட் பண்ணதுனால நாட்டு நாய் தேவைப்பட்டுச்சு.
ஓகே.
பட் அதில் என்ன கொடுமைனா நம்ம கிட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் நாட்டு நாய் இருக்காங்க. அவங்கெல்லாம் இல்லாம இந்த பெட்டர் மாஸ் லைட் தான் வேணும்னு எங்க இயக்குனர் சொன்னதுனால.
அதுதான் ஆக்சுவலி அவரும் he wanted specifically வந்து பிளாக் அண்ட் ஒயிட் டாக் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. And you are also searching for it அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா இல்ல ஆக்சுவலி சர்ச்சிங் ஃபார் இட்ன்றது it's true.
இல்ல ஜென்ரலா என்ன இங்க பிரச்சனைனா, நிறைய கதை கேட்கிறோம், நாயை வச்சு நிறைய கதைகள் இப்போ வந்துட்டு இருக்கு இல்லையா, நிறைய பேர் கதை சொல்லுவாங்க.
ம்
பட் அது எது அடுத்த கட்டத்துக்கு நகரும்னு தெரியாததுனால ஸோ இது ஒன் அமங் the க்ரௌடுன்னு நினைச்சிட்டு நான் ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா already I have fifty dogs, உன்னால அதுல இருந்து ஒன்று சூஸ் பண்ண முடியலன்னா ஓகே பார்க்கலாம்.
ம் யா
நான் அதை சீரியஸா எடுத்துக்கல, அதுதான் உண்மையை சொன்னா சீரியஸா எடுத்துக்கல.
ஓகே ஆ
ஒரு நாள் என்டையர் க்ரூ கூப்பிட்டு, அதை என்டையர் க்ரூனா apart from me producer and hero எல்லாருமே கூப்பிட்டு பேசும்போது ஓகே it's serious team, நம்ம இதை பண்ணலாம் அப்படின்றதான்.
ம் ம் ஓகே ம்
அண்ட் எங்க இயக்குனரை பொறுத்தவரை எப்படின்னா எல்லாத்தையும் ரொம்ப சட்டிலா சொல்லுவாரு. ஆஹ் எப்படி சொல்ற, இந்த வேலையை நீ பண்ணிட்டு ரொம்ப தா ஒரு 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 அவரோட மீட்டரே வேற மாதிரி இருக்கும். அதனால நான் பெருசா எடுத்துக்கல.
ம் ம் ம்
அப்புறம் அதோட அவரோட ஹையர் என்ன சொல்றது அப்பர் லிமிட்டே அவ்வளவுதான் சவுண்ட் அப்படின்றது எனக்கு ஷூட்டிங்ல தான் புரிஞ்சுது.
ஆ ஆ ஆ
அதனால ஆனா அந்த டிலே தான். நான் போனா இவளை பார்த்தேன், நல்லா அழகா இருந்தா. இவகிட்ட என்ன சொல்றது, இவ கண்டிப்பா கடிக்க மாட்டான்றதை என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சுது. என்னை பொறுத்தவரையில ஒர்க் பண்ண முடியுமோ முடியலையே தாண்டி ஆர்டிஸ்டோட சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
ஓகே ம் ட்ரூ.
இதுல நம்ம போய் அங்க வித்தை காட்டிட்டு இந்த நாய் கடிக்கும், அங்க தொடாத, இந்த நாய் கடிக்கும், இந்த நாய் செய்யாதுன்னு கூட நீங்க சொல்லலாம். ஆனா இந்த நாய் கடிக்கும்ன்ற வார்த்தை ஒரு ட்ரெயினர் வாயிலிருந்து வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா என்னோட ப்ரீ இதெல்லாமே அனுபவத்துல வந்தது.
ம்
நாங்க ப்ரீவியஸா பண்ண படங்கள் வந்து வேற, அந்த டாக் அவங்க கொண்டு வந்து கொடுக்கும் போது வேற வழி இல்லை, அது கடினாயா இருக்கும். ஸோ எனக்கு சாய்ஸ் இருக்காது.
ஓகே ஆ
இது வந்து முழு கண்ட்ரோல் என்கிட்ட இருக்குல்ல, நான் ஏன் அப்படி ஒரு நாயை கொண்டு போய் அதை காட்டணும்?
கரெக்ட்.
அதனால எனக்கு வந்து அந்த அதை அதுல ரொம்ப கிளியர்னா, இவ கடிக்க மாட்டான்றது ஒரு ஒரு ட்ரைனர் ஆங்கிள் இவ என்ன ஆனாலும் கடிக்க மாட்டான், அது எனக்கு தெரியும்.
ம் ஆ
பட் இவளை வச்சு வேலை செய்ய முடியுமான்றது முதல்ல அவங்களுக்கு பிடிக்கணும்.
ஆமா
அவங்க பிடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஆரம்பிக்கலாம்னு நான் சொன்ன ஒரு பத்து நிமிஷத்துல கிளம்பிட்டாங்க, ஒரு ஒன்றரை மணி நேரத்துல வந்துட்டாங்க. ஓ, நான் அதுவும் எதிர்பார்க்கல. ஸோ அப்போ அடுத்த கட்டம் அவங்க வரும்போது ஓகே it's serious enquiry அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும்ல.
கேள்வி எஸ் எஸ்
ஸோ இல்லையா, நம்ம அது அதுக்கு தகுந்த மாதிரி தானே வேலை செய்ய முடியும்.
கண்டிப்பா.
அப்புறமா எனக்கு ஃபுல் நரேஷன் கொடுத்தாங்க. நான் எல்லாத்துட்டையும் கேட்கறது அதுதான், காசு நாய்க்காரன் அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு என்ன வேணுன்றத ஓப்பனா என்கிட்ட சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் டேக் கிடைக்கும், ஒன் டேக்ல கிடைக்கும்.
கரெக்ட். யா யா ம்
நானும் இப்போ இவ்வளவு இப்போ இவ்வளவு ஆக்சுவலி இவ காளியம்மா, இவ பாக்யா, இவளும் அந்த படத்துல வேலை செஞ்சிருக்கா.
ம் ம்
ஆஹ் இவ ரொம்ப இவளாலதான் இவளுக்கு பிரச்சனை.
ஆஹா
அது அது எந்த டவுட்டுமே இல்லை, நம்ம எதுவும் ரிவீல் பண்ணக்கூடாது.
<laughs> ஓகே, இதோ இப்போவே பாத்துக்கிட்டு இருந்தோம், அடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஆஹ் இவங்க ரெண்டும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனா படங்கள்ல அப்படி கதைகள்லாம் இல்ல.
ஆ ஆ ஆ yeah yeah okay.
இந்த படத்துல நிறைய டாக்ஸ் யூஸ் பண்ணிருக்கோம், மோர் தென் ஐம்பது நாய் யூஸ் பண்ணிருக்கோம். ஆமா ஆமா, எல்லாமே நம்மகிட்ட இருந்து போனதுதான்.
Oh nice nice சூப்பர்.
எல்லா பிள்ளைங்களுமே அது அதுக்கான ட்ரைனிங் பண்ணவங்க.
ம்
கதை நீங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அது புரியும் நான் சொல்றது.
புரியும் கண்டிப்பா.
எல்லாமே டாஸ்காக தான் இருக்கு, ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம் தான். இப்போ இவ்வளவு பொறுத்தவரை காலிக்கு வந்து எப்படின்னா ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஒரு ரெண்டு சிலபஸ் உங்களுக்கு தெரியும், டென்த்ல இருந்து ஒரு ரெண்டு தெரியும், எம்பிபிஎஸ்ல இருந்து ரெண்டு தெரியும்.
<laughs>
ஏன்னா இந்த கதைக்கு அவ்வளவுதான் தேவை.
தேவை. ஆ
ஆஹ் இவ்வளவு போய் ரெண்டு காலில் நில்லு ரெண்டு காலில் உட்காருனா அவளுக்கு தெரியாது. என்னடா ஒரு படமே நடிச்சிட்டீங்கன்னா இந்த படத்துக்கு இது தேவையில்லை.
தெரியாது. எஸ்.
ஸோ அன்னெசரி அவளை கொடுமைப்படுத்த வேண்டாமே, அதனாலதான்.
ம்
ஸோ அவங்க ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்கா. ஷூட் முன்னால ட்ரெயின் பண்ணிப்போம், ரொம்ப ஹாப்பியா தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் வச்சுக்கோங்களேன்.
அதுதான் ஆக்சுவலி டேரக்டர் சாரும் அதான் சொன்னாங்க, வெரி மினிமலிஸ்டிக் ட்ரைனிங் தான், பெருசா அவங்களா அவங்களா தான் இருந்தாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அண்ட் ஆஃப்கோர்ஸ் அதே நேம் தான் வந்து நீங்க இன்னுமே யூஸ் யா
கரெக்ட் கரெக்ட். நீங்க சொல்றது என்னன்னா டாக் எடுத்தாச்சு, இனிமே தானே எடுக்கிறோம் சார், என்ன சார் பேர் வைக்கலாம், படத்துல காளி தான் பேர் வச்சிருவோம். ஆமா, ஏன்னா இவளுக்கு மேல காளியம்மான்னு ஒரு சாங்கே இருக்கு இல்லையா?
வச்சிருவோம், அதே வச்சிடலாம். ஆமா ஆமா யா ஆக்சுவலி அதுதான் the bond between the hero and Kaliyamma இருக்கும்போது அஃப்கோர்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் சாங் கேட்கும்போது it's between hero and heroine அப்படின்னு தோணும்.
சோ கண்டிப்பா.
அஃப்கோர்ஸ் இவங்க ஹீரோயின் தான். so heroine ஹீரோயினுக்கான song தான் அது.
ah of course of course of course of course of course. ஆமா ஆமா.
ஸோ அது அந்த பாண்ட் ஆக்சுவலி ரொம்பவே அழகா அவங்க சொன்னாங்க. எனக்கு இதை கேட்கும்போது இந்த- இந்த குழந்தை அப்படியே எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
ஸோ கண்டிப்பா அதை பத்தி சார்.
கதையில வந்து ஹீரோவோட கனெக்ட் ஆகிற ஒரு சீன் ஒன்று இருக்கு. அதுதான் ரொம்ப மேக்கிங்காவும் டஃப்பா இருக்கும், ட்ரைனிங்காவும் கஷ்டமா இருக்கக்கூடிய ஒரு சீனு.
ம் ம்
அதுக்கு தான் நான் நிறைய எஃபோர்ட் போட வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா சொல்லிட்டாங்க, பட் அவங்க அதுக்கு உண்டான மிச்ச ஆயத்தெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆனா அது என்ன எனக்கு தெரியும் இவ ஒன் டேக்ல முடிச்சிருவான்ட்டு.
ம்
அழகா முடிச்சுட்டு வந்துட்டா. இவளால பெரிய பிரச்சனை இல்லை எங்களுக்கு. அந்த ஸ்டண்ட் அண்ட் டான்ஸ் அது எப்போதுமே எல்லா நாய்க்குமான பிரச்சனை தான். அது இவளுக்கு அதிகமா இருந்தது.
ம் okay.
ஏன்னா Chasing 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 படம் ஃபுல்லா அவ்வளோ சேசிங் இருக்கு.
ம்
ரொம்ப அழகான என்விரான்மெண்ட், ரொம்ப அழகா கேமரா பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டன் மாஸ்டர்ஸ் மிரட்டியிருக்காங்க. பட் என்னன்னா அவங்க எது பண்ணாலும் இவளையும் கன்சிடர் பண்ணி பண்ணணும். அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கொடுமை. ஏன்னா எப்படி சொல்றது, வாயை மூடிட்டு பாட சொல்ற கதை, கையை கட்டிட்டு ஃபைட் பண்றான்ற அளவுக்கு.
<laughs> ட்ரூ ட்ரூ யா
ஏன்னா ஒரு அனிமலை வச்சுட்டு குருயாலிட்டி எந்த இடத்துலயும் நடந்துடக்கூடாதுன்றதுல இந்த டீம் ரொம்ப தெளிவா இருந்தாங்க.
நானா ம்
ஆஹ் இப்ப ஜென்ரலாவே இப்போ அந்த அவேர்னஸ் ரொம்ப வந்துருச்சு. அனிமல் வெல்ஃபேர் வந்து ஒரு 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 சட்டத்திட்டம் வச்சிருக்கு. நிறைய பேர் அது பெரிய கொடுமை அப்படிலாம் இல்லை. இப்போ நம்ம என்ன பண்றோமோ அதை தான் அவங்க சொல்றாங்க. ஒரு பத்து பாயிண்ட் சொல்றாங்கன்னா அந்த பத்து பாயிண்ட் இப்போ நம்ம எல்லாருமே என்ன சொல்றது, எல்லா உயிரும் சமன்றதுல வந்து இந்த படமும் அதை தான் சொல்லுது.
கரெக்ட் கரெக்ட். ம் கண்டிப்பா.
அதை நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்றோம். ஸோ அதனால பெரிய டாஸ்க் ஒன்றும் இல்லை. ஒரு ஷார்ட்டை முடிஞ்ச உடனே வழக்கமாக சார் ஹீரோக்கு அடிபட்டுருச்சான மாதிரி இவளுக்கு அடிபட்டுருச்சான்னு கேட்பா.
இது ஆ
அந்த மாதிரி அந்த மாதிரி சீன்ல வந்து அந்த கூட ரெண்டு நண்பர்கள் நடிச்சாங்க. அவங்க ரொம்ப அழகா அப்படி இவ்வளவு தூக்கிப்பாங்க. ஒரு சில ஷார்ட்ஸ் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தெரியும்னா அது ரொம்ப டீப்பா இருக்கும், இல்ல திருப்பி திருப்பி டைம் எடுக்கும், கிளைமேட் சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் உடனே நாங்க தூக்கிக்கிறோம் நான் சொல்லி உடனே தூக்கிடுவாங்க.
அச்சோ
அவங்க இருந்தது வந்து ஒரு பெரிய பலம்.
கண்டிப்பா.
பட் நாட்டு நாயை வச்சு வேலை செய்யறதுல நிறைய என்ன சொல்றது இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சில விஷயங்கள் இருக்கு. ஏன்னா நாட்டு நாயில பண்ண முடியாதுன்னு இல்ல, தெருல இருந்து எடுத்து பண்ண முடியாதுன்றதான் மேட்டர்.
ம் ஓகே.
ஏன்னா இவங்களுக்கு வந்து எனக்கு வேணும்னு உரிமையோட கேட்க தெரியாது.
ஆமா, ஆனா ஒரு ஏக்கத்தோட இருப்பாங்க.
அதுதான் விஷயம். இப்ப நீங்க ஒரு பிஸ்கெட்டுக்கு ஆ தருவியா அப்படின்னு கேட்பாங்களோ ஒழிய ஏ எனக்கு குடுறான்னு கேட்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா அவங்கள பொறுத்தவரையில சூ சூன்னு விரட்டப்பட்டே வளர்க்கப்பட்டிருப்பாங்க இல்லையா? சோ நீங்க எல்லாரும் போன பிறகு திருட்டுத்தனமா சாப்பிடுறதா இவங்களோட இயல்பா இருக்கும்.
இயல்பு கரெக்ட்.
அப்படி இருக்கிற ஒரு நாயை ட்ரெயின் பண்றதுன்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா உனக்கு வேணுமா, அப்ப நீ இதை பண்ண, இதை நான் தரேன் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பே நம்ம கொடுக்க மாட்டான்.
ம் கண்டிப்பா.
நீங்க வச்சுட்டு போங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து நான் தட்டுல சாப்பாடு வச்சா கூட சாப்பிட மாட்டான். நான் தள்ளி போனதுக்கு அப்புறம் சாப்பிடுவான்.
அச்சோ, பயம் துரத்திடுவாங்கன்ட்டு.
அப்போ it's not, அதுதான் அவ லைஃப் ஸ்டைல். அது பயன்றதை தாண்டி அவளோட லைஃப் ஸ்டைலே அது.
ஓகே.
அவ அப்படிதான் வாழ்ந்து பழக்கப்பட்டவ.
ம் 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 ம்
ஏன்னா இவங்க உரிமையோட எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா கல்ல கொண்டு ஏறிய ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? சோ இப்ப அங்க அதை அவளை வந்து அந்த இடத்துல பிளாக் பண்ண வேண்டியது இருக்கு.
<laughs>
இல்ல இல்ல நான் அப்பா தான், நீ என்கிட்ட கேட்கலாம், நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்றத அவளுக்கு முதல்ல சொல்லி கொடுக்க வேண்டியது இருக்கு.
ம் ம் தைரியமா.
சோ எங்களுக்குள்ள ஒரு அப்பா மகளோட கான்டாக்ட்ஸை முதல்ல கொண்டு வர வேண்டியது இருக்கு. அதுக்கு வந்து எப்படின்னா மிச்ச நாட்கள் கோவப்படுவாங்க, சரி போயிட்டா போயிட்டா போ. முதல்ல ட்ரைனிங் அப்படின்னால பெரிய வித்தை அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை.
ம்
முதல்ல எந்த சூழ்நிலையிலும் அப்பா விட்டு ஓடி போக கூடாது. அப்பா is ultimate for you.
உலகமே ரெண்டா போனாலும் நீ ஃபைனலா என்கிட்ட வந்துடலாம், நான் செத்ததுக்கு அப்புறம் தான் நீ சாவ அப்படின்ற அந்த ஒரு தைரியம் அதை முதல்ல அது கொடுத்துருவோம்.
ம்
சோ அது கொடுத்துட்டாலே நாங்க பாதி ரிலீஸ் ஆயிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு ப்ளூடூத் கனெக்ஷன் மாதிரி தான்.
ஆமா.
அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம செஞ்சுக்கலாம். அது அது சினிமாவும் வந்து முதல்ல சினிமால இருந்த பயம் எனக்கு இல்லை இப்போ. ஏன்னா நிறைய சினிமா பத்தி புரிதல் வர experience right.
ம் true True true.
So இதை பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணலாம்னு ஒரு ஐடியாஸ் வந்து நிறைய நம்ம மாறி இருக்கும். அதனால ஈஸி தான் அவங்கள. ஏன்னா இவ்வளவு பேர் இருக்கும்ல, அதனால ஹெல்ப் பண்ணுவாங்க பண்ணுவாங்க அண்ட் நம்மகிட்ட ஒரு பெரிய பலம் எடிட்னு ஒன்று இருக்கு, கட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஹெல்ப் பண்ணுவாங்க. <laughs> கட்டுன்னு இருக்கு.
ஸோ அதனால அது அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது.
கண்டிப்பா. இப்போ alangu படத்துல வந்து மோர் வெளிச்சம்னு விட கொஞ்சம் இருட்டுல எல்லாம் நிறைய எடுக்க வேண்டியதா இருந்ததுல, அது அது எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
ஆமா, அது அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நான் கொஞ்சம் அயோக்கியத்தனம் எல்லாம் பண்ணினேன். அது அயோக்கியத்தனம்னா இல்ல, அவளுக்கு நான் இருந்துட்டு இருந்தாப்ப காணாம போயிடுவேன்.
<laughs> ஆ.
அவ என்ன தேடுவா, மன்னிச்சு கொடு.
ஐயோ அச்சோ.
ஏன்னா நான் சொன்ன முதல்ல சொன்ன தியரி தான், என் அப்பா இருக்கும்போது என்ன யாரும் கொடுமைப்படுத்த முடியாதுன்ற ஒரு நம்பிக்கை நான் விதைச்சு வச்சிருக்கேன்.
ம் அச்சோ.
ஸோ எனக்கு இங்க ஒரு கொடுமை நடந்துச்சு, அது என்னன்னா எங்க அப்பா இல்ல அப்படின்றதுனால ஒரு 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 முக்கியமான சீன் இருக்குன்னா அந்த ரெண்டு கோ ஆர்டிஸ்ட் இருக்காங்கல்ல, அந்த ரெண்டு பசங்க போதும்.
அப்பா இல்ல. ஆ. ம்
அஜயும் இவனும் நல்லாவே பார்த்துப்பாங்க. இப்போ நான் வந்து கேரக்டரா வந்து அவங்க பேர் சிலுவ கருப்பு. ஸோ ஏன்னா அவங்க ரெண்டு ரியல் நேம் கூட எனக்கு சிலுவ கருப்பு தான் தெரியும்.
ம்
சிலுவையும் கருப்பு இருக்காங்க.
ம்
அண்ட் ஹீரோ சாருக்கு வந்து அந்த ரொம்ப மெச்சூரா ஹேண்டில் பண்ணுவார். Bed our is doctor.
ஆமா. Is also pet lover நானு.
So அவர்கிட்ட pet of course of course pet lover.
yeah yeah yeah. Ah.
அவருக்கு என் மேல வருத்தமே இருக்கும். என்னன்னா படம் ஆரம்பிச்ச உடனே எல்லாம் நான் பண்றேன், நாயோட வந்து நான் டெய்லி பழக வேண்டாமா, என் கூட தான் நடிக்க போதுன்னு அவர் கேட்டாரு. அவருக்கு அந்த ஆப்ஷன் நம்ம கொடுக்கல.
ம் ஆ.
ஏன்னா சினிமாக்கு அது அது வேற மாதிரி ஒன்று பண்ணிக்கலாம். அதுதான் நான் சொன்ன மாதிரி சினிமாவுக்கு சினிமா பத்தின நமக்கான புரிதல் அதிகமானதுனால இது தேவையில்லை, நீங்க வேற வேலை இருக்குல்ல அதை பாருங்க, நம்ம நான் பாத்துக்கிறேன் அப்படின்றது தான் ஒரு எஃபோர்ட்டை எடுத்துக்கிறது தான்.
புரியுது. ம் புரியுது புரியுது.
பட் அதனால அவர் அவர் வந்து அந்த கொஞ்சம் வேண்டிய சூழ்நிலை வரல.
ம்
அவர் மிச்ச விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்றதுனால இந்த பசங்களை வச்சு நான் பண்ணிடுவேன். அவர்கிட்ட போய் நான் சொல்ல முடியல, end of the day is lead right.
ஓகே.
So அவரை கொடுமைப்படுத்தக்கூடாதுல்ல.
யா கண்டிப்பா. <laughs>
அண்ட் அவரு அங்க இருக்காரு, இந்த பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க, இவங்க மூணு பேர் இருக்காங்கன்னா காளிக்கு எதுவும் ஆகாதுன்றது நான் தைரியமா இருப்பேன்.
தைரியம்.
மிச்ச படங்களை பொறுத்தவரையில நான் ரொம்ப சேஃப்டியா பக்கத்திலேயே இருக்க வேண்டியது வரும்.
ம்
அண்ட் இந்த படத்துல வேற வழியே இல்லை, ஸ்டண்ட்டையும் சேசிங்கையும் இருந்தே ஆகணும். அண்ட் டான்ஸ் வந்து பாட்டு வந்து அவ மேல காளியம்மா காளியம்மான்னு அவ இல்லாம நம்ம எப்படி எடுக்க முடியும் இல்லையா?
ம் எஸ் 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 கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் டான்ஸ் மாஸ்டருக்கு ரொம்ப கொடுமையா இருந்திருக்கும். இன்ஃபேக்ட் இரிட்டேட் கூட ஆயிருக்கலாம். அப்புறமா பார்த்து வர சாரி சொல்லணும், என்னடா எந்த ஸ்டெப் போட்டாலும் என்னையும் போட விட மாட்டேங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும்.
<laughs>
ஏன்னா அவங்க ஒரு ஒரு ரஃப் அப்படி ஆடுனாங்கன்னா ஏதோ அப்படி பயந்துருவா.
கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னா அவங்கள அவங்க மேபி நினைச்சிருக்கலாம், ஏன்னா பண்ண தெரியுமா பண்ண தெரியாம கூட நினைச்சிருக்கலாம். ஆனா இது ரோட்ல இருந்து வந்த டாக்ன்றதுனால தான்.
புரியுது.
நாமளே தான் வேற படங்கள்ல பண்ணிருக்கோம். அட்டாக்னா போய் கடிக்கிற அளவுக்கு ட்ரெயின்டு டாக் இருக்கு. இப்ப அதை வச்சு நீங்க அந்த வேலை பண்ணலாம்.
இருக்காங்க. யா யா.
இவளுக்கு அவ்வளவுதான். ஏன்னா இப்ப அதை சரி பண்ணலாம். அதை விட இந்த எமோஷனல் சீக்வன்ஸ் ரொம்ப முக்கியம்.
எஸ் எஸ்.
ஸோ அது போதும். அண்ட் ரொம்ப முக்கியமா நாட்டு நாய் ரோட்ல இருந்து எடுத்தா என்னவா பண்ணுமோ அதை தான் அந்த படத்துல பண்ணியிருக்கோம்.
ம் ரியாலிட்டி.
ஃபுல்லி ட்ரைன்ட் டாக் என்ன பண்ணுமோ அதை நான் பண்ணல.
ம் ம்
ரியாலிட்டியில ரொம்ப நான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கேன். நான் எல்லா இடத்துலையும் சொல்ற மாதிரி தான், இதுதான் சீன் தலைப்பர் தலைவர நீங்க இதை பாத்துக்கோங்கய்யா அப்படின்னு சொல்லி டைரக்டர் நம்ம கிட்ட தலை மேல பொறுப்பு மொத்தமா வச்சதுனால இந்த பொறுப்பு நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா அது நிறைய பேருக்கு தெரியாது, ஓ இவ்வளவு இருக்கா இவ்வளவு இருக்கான்னு நீங்க அப்புறம் பார்க்கலாம். இப்போ நிறைய சீன்ஸ்ல பாத்தீங்கன்னா முதல் முறை நாய் அவர்கிட்ட கனெக்ட் ஆகும்போது வாழை அடியில சுருக்கி இருக்கும்.
ம் பயம் பயம்.
அது வந்து ஒரு நாய் புதுசா ஒருத்தரை பார்த்தா அப்படிதான் அது இருக்கும்.
ம்
ஆஹ் அப்புறம் போக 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 தான் அவரை கண்டு வாழ ஆரம்பிக்கும். அவர் பாடி லாங்குவேஜே மாத்திருப்போம்.
ஆஹா.
அப்படி குசியா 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 மாத்திருப்போம். ஸோ இது இதெல்லாம் வந்து இங்க ட்ரெயின்ல ஒர்க் பண்ணது நம்ம.
கண்டிப்பா.
ஆஹ் இந்த வார்த்தையில இப்பவுமே நீ அங்கிருந்து வா பாப்பா, ஸ்லோவா வானா ஸ்லோவா வருவா.
ஓ
ஆ, பெருசா அடிச்சு அப்படிலாம் இல்ல, ஸ்லோவா வானா ஸ்லோவா வா. ஆஹ் படங்கள்ல ட்ரெயின் பண்ண நிறைய விஷயங்கள் இப்ப கூட ஒர்க் அவுட் ஆகுது. ரொம்ப சேட்டை பண்ணாலும் தூக்கி வச்சுட்டா சமத்தா தூங்கிடுவா கையிலேயே.
அப்படியா? ட்ரை பண்ணலாமா?
ஆமா, அந்த மாதிரி தாராளமா.
வாங்க காளி வாங்க, இங்க பாக்கியா வந்துட்டாங்க.
காளி வாமா பாக்கி இல்ல, அதாவது இந்த ரெண்டு திருடர்களும் சேர்ந்தாங்கன்னா வீட்டை ரெண்டாக்கிறாங்க. வா பாக்கியா வா.
என்ன வச்சு பண்ணுங்க தானே அப்படின்றாங்க.
ஆமா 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 காளி வா.
நீ வா பாக்கியா, நீ என்கிட்ட வா.
வரலையா? வா, சரி சரி வா காளி வா, வா தாச்சுக்கலாம். இல்ல வரலையாமா, இப்ப வரல, இன்ட்ரெஸ்ட் இல்ல.
சரி ஓகே, அப்புறமா வேணா கூட பார்க்கலாம்.
சரி பி ஆ
சரி நீ வா, நீ இந்த சைடு வந்தாதான் அங்க வர முடியும். ஆ வா, இப்போ இப்போ கூப்பிடுங்க.
ஆ, வா காளி வா, கம் வா.
ஆ டேய் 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 அம்மா. ஸோ அதான் ஆக்சுவலி இப்போ எமோஷன்ஸ் பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும். Because நான் பெட்ஸ் வளர்க்கும் போது எனக்கு வந்து வளர்க்கணும்னு ஆசை, ஆனா கூடவே இந்த எமோஷன் ஃபேக்டர், ச்சே ஏன் இந்த மாதிரி உயிரினங்களுக்கு வந்து லைஃப் ஸ்பேன் வந்து இத்தனோண்டு தான் அப்படின்ட்டு நான் ரொம்பவே ஃபீல் பண்ற ஒரு விஷயம். கேட்ஸ், நான் கேட்ஸ் டாக்ஸ் தான் வளர்க்குறேன்.
ஓ ஓ ஓ
நீங்க ஆனா இத்தனை பேரை வளர்க்குறீங்க, இத்தனை பேரோட லைஃப் ஸ்பேன் எவ்வளவு கனெக்டடா இருக்கும். நீங்க வந்து சொல்றதே அப்பா மகள் அப்பா மகள்னு தான் சொல்றீங்க.
ஆமா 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 ஆமா
ஸோ அது இதெல்லாம் இந்த சேட்டையெல்லாம் பார்க்கும்போது ச்சே it is எனக்கு வந்து அந்த ரியாலிட்டி ஹிட் ஆகும்.
ஏய்
நீங்க அந்த எமோஷன்ஸ்லாம் எப்படி மேனேஜ் பண்றீங்க? அப்கோர்ஸ் படத்துலயுமே ஒரு எமோஷனல் ஃபேக்டர் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
இல்ல இல்ல ஆமா, படத்துல அந்த எமோஷனல் சீக்வன்ஸ் எடுக்கும்போது அந்த சீக்வன்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்படி சொல்றதுன்னா, ஹீரோக்கும் அந்த எமோஷனல் சீக்வன்ஸ் எடுக்கும்போது ஹீரோவும் அந்த டாகும் கனெக்ட் ஆனதை ட்ரைனரா நான் வெளியில இருந்து பார்த்தேன். நான் என் தம்பிட்ட கூட சொல்லுவேன், ஏய் பாருடா ரெண்டு கனெக்ட் ஆறாங்க பாரு, உனக்கு தெரியுது அந்த மேஜிக் நடக்க போகுது பாரு.
ம்
ஏன்னா பாக்குற நமக்கே அப்படி இருக்கும்போது அதை செய்யறவங்களுக்கு அதை கனெக்ட் ஆகும். அது அதுல இல்ல. ஆனா அந்த கனெக்டிவிட்டி எனக்கு இது ரெண்டாயிரமாவது நாய், நான் வந்து இது மாதிரி அவ்வளவு பேரை பார்த்திருக்கேன். நான் முடியாதுன்னா வந்துடும், நிறைய ஃபோன் கால்ஸ் அவாய்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்துல ஒரு டாக் வரும், ஐயோ எடுத்துட்டு வந்து என்ன பண்றது, it's fifteen years commitment, நான் ஃபிஃப்டீன் இயர்ஸ் என்னால முடியுமா, already I have too much dog. And ஏன்னா இங்க மனிதர்களையும் பார்க்கணும் இல்ல, மனிதரும் ரொம்ப முக்கியம்.
ட்ரூ ட்ரூ
ஸோ மனிதர்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடத்துல ஏதோ ரெண்டு நாய் மூணு நாய் வளர்க்கலாம். நம்ம வாட்டு ஐம்பது நாய் அறுபது நாய்ன்றது நம்ம பண்றது அயோக்கியத்தை நம்ம மாறிடக்கூடாது. அது- அதனால நம்மளும் ஊரை விட்டு தள்ளி தள்ளி வந்துட்டே தான் இருக்கும், ஊர்கள் டெவலப் ஆயிட்டே இருக்கு இல்லையா.
ம் ஆமா
ஸோ அதனால இந்த பசங்கள்ட்ட என்ன பிரச்சனை இருக்குன்னா, இப்போ ஒரு தெருவில் இவங்க இருக்கும்போது ஒரு ஆறு பேர் பத்து பேர் இருக்கலாம். பட் ஒரே ஒரு சின்ன என்விரான்மெண்ட்ல கொண்டு போய் ஐம்பது பேரை வச்சீங்கன்னா அவங்களுக்கு அடிச்சுப்பாங்க. அது நம்மளே தவிர்க்கணும்.
ஓகே
நல்லது பண்றோன்ற பேரை நம்மளே கொண்டு போய் அவங்களுக்கு தவறுதல் பண்றதுதான் அர்த்தம். இவங்களுக்கு தேவையான நீட்ஸ், அதாவது ஒரு மெடிக்கல் அட்டென்ஷன் தேவை இருக்கு, ஒரு வேற ஏதோ ஒன்று தேவை இருக்குன்னா அதை மட்டும் செஞ்சுட்டு விட்டுறணும். They know how to survive. அவங்க அதை பண்ணிப்பாங்க. நம்ம மானிட்டர் பண்ணிட்டா போதும். ரொம்ப பேம்பர் பண்ணி அவங்களுக்கு கெடுக்க வேண்டாம். அன்புன்ற பேர்ல கெடுக்க முடியாது, கெடுக்க கூடாது. ஏன்னா ஒரு மனிதனால மேக்ஸ் ஒரு அஞ்சு பண்ணலாமா, அதை வச்சு நீங்க என்ன பண்ண முடியும்? ஏன்னா கோடிக்கணக்கான அனிமல்ஸ் இருக்குல்ல. ஒரு சின்ன மரியாதை ரெண்டு பேத்துக்கு மேல, அதாவது நாய் வளர்க்குறவங்களுக்கு நாயை பிடிக்காதவங்க மேலேயும் ஒரு மரியாதை வேணும். நான் பண்றதெல்லாம் கரெக்டுன்னு நம்மளும் சொல்லக்கூடாது இல்லையா?
ட்ரூ ட்ரூ ம்
ஏன்னா இப்ப இங்க நிறைய நாய் நிறைய வளர்க்குறவங்க இவன் என்ன இப்படி பண்றான் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. பட் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அவங்க என் வீட்டுல இருக்கிற நாயை ஹேண்டில் பண்ண முடியுமா? முடியாது.
முடியாது.
End of it's animal இல்லையா?
S.
அவங்க நல்ல பிள்ளைங்க தான். இவங்க ரெண்டு பேத்துக்கும் அந்த எஜுகேஷன் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இந்த நாய் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க இந்த உயிர்கள் இல்லைன்னா மனித இனமே இல்லை.
இது நம்ம எல்லாம் டுகெதர் தான், எல்லாமே அப்படி அப்படியே இருந்துக்கணும். சில இருக்கதான் செய்யும், பட் அதை கொஞ்சம் டாலரேட், எதுவுமே டாலரேட் பண்ண மாட்டேன்னு இவங்களும் நினைக்க கூடாது, அவங்களும் நினைக்க கூடாது இல்லையா?
கண்டிப்பா.
வளர்க்குறவங்களும் சரி வளர்க்காதவங்களும். இந்த படத்தை பொறுத்தவரையில வந்து நாய் வளர்க்குறான் வளர்க்கலாம் கிடையாது, யாரா இருந்தாலும் ஃபீல் ஆகும், ஆமா இல்ல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்.
ம்
ரொம்ப ஜஸ்டிஃபைங்கான ஒரு ஸ்டோரி, ரொம்ப அழகான ஒரு படம். டேரக்டர் வந்து இந்த கலர் நாய் தான் வேணும்னு சொல்லும்போது எனக்கு என்ன இவ்வளோ நாயை காட்டுறவர் என்ன இந்த கலர்லயே நிக்கிறாருன்ற மாதிரி தான் இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ படமா பார்க்கும்போது கரெக்ட் தான், அவர் அவர் கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம சாரி தான் சொல்லிக்கணும்.
அதான் அதான். <laughs>
So true. And இப்போ இவ கலர்ல நூறு நாய் நம்ம கண்ணில் படுது. அன்னைக்கு வந்து அந்த கலர்ல நம்மகிட்ட நாய் இல்லை. இவ்வளவு பார்த்ததுக்கு அப்புறம் இப்போ நூறு காலியமா உள்ள இருக்காங்க. நம்மகிட்டே ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க அந்த கலர்ல பாக்குற நாயெல்லாம் இவ்வளவு மாதிரியே இருக்காங்க.
Oh nice nice nice. Okay
அப்ப அந்த தேவை டைம்ல கிடைக்கல, அவ்வளவுதான்.
okay அவ்வளோதான்.
அந்த மாதிரி இருந்தது.
ஓகே, ஸோ ஆக்சுவலி நீங்க சொல்ல சொல்ல எனக்கு இன்னும் alangu படம் பார்க்கறதுக்கான ஈகர்னஸ் வந்து இன்னும் நிறையவே ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும்.
இல்ல கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.